கண்ணெதிரே தோன்றினாள்.
ருத்ராமா வயித்துல பிறந்த பொண்ணுதான் சக்தி.
இந்த உண்மையை எப்படியாவது உங்ககிட்ட சொல்லிடணும். அப்பதான் என் மனசுல இருக்கிற பாரம் இறங்கும். அம்மா,
சொல்லு சீதா, உனக்கு ஒன்னும் ஆகாது. நாங்க எல்லாருமே உன் கூட தான் இருக்கோம்.
அம்மா, அம்மா, அம்மா.
ஏன் உங்களை பார்த்த உடனே அவங்க ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க? மேடம், எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க, பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்க இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டேபிள் ஆயிட்டு வராங்க. அவங்களுக்கு யாரும் எமோஷனல் ஸ்ட்ரெஸ் கொடுக்க வேண்டாம்.
இப்பதான் நீங்க ரெக்கவரி ஆயிட்டு வரீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ண வேண்டாம்.
அத்தை வந்துட்டாங்க.
சாரி மேடம், ரொம்ப நேரமா உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன். வர வழியில பயங்கர டிராஃபிக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, உட்காருங்க.
Thank you madam.
எங்களோட பல நாள் திட்டத்தை நீங்க தான் இப்ப நிறைவேற்றி வைக்க போறீங்க. உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறதுல தப்பே இல்ல.
ரொம்ப thanks madam.
Maneka, நீங்க விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா மேடம், நடந்த எல்லாத்தையும் அனிதா மேடம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
இப்ப நாங்க அடுத்த ஸ்டெப், அடுத்த ப்ராசஸை எப்படி மூவ் பண்றது?
ஆல்ரெடி செக்ஷன் 13B படி தான் அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. கோர்ட் தீர்ப்பு 1 இயர் வரைக்கும் வெயிட்டிங் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேத்துல சம்பந்தப்பட்ட யாராவது ஒரு ஆள் இப்படி ஒரு திருட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டா இதே ரீசனா வச்சு இந்த டிவோர்ஸ் கேஸ்ல நமக்கு ஃபேவரா ஜட்மெண்ட் வரா மாதிரி பண்ணிடலாம். ஆனா அதுல இன்னொரு சிக்கல் இருக்கு மேடம்.
அதான் நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே நமக்கு ஃபேவரா இருக்குல்ல, அப்புறம் என்ன ப்ராப்ளம்?
இதுல ஆப்போசிட் பெட்டிஷனர் மிஸ்டர் சிவாவும் நமக்கு கோஆபரேட் பண்ணணும். அப்படியே அவரோட சப்போர்ட் இருந்தாதான் நம்மளால ஈஸியா டிவோர்ஸ் வாங்க முடியும். இன்கேஸ் சக்தி வெளியில வந்துட்டாங்கன்னா, இந்த 1 இயர் முடியறதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் கமிட் ஆயிட்டாங்கன்னா அப்புறம் நாம நினைச்ச மாதிரி எதுவுமே பண்ண முடியாது.
இப்போதைக்கு ஒரு 4-5 நாள் சக்தி இல்லாத ஃபீலிங்ல சுத்துவான். அதுக்கப்புறம் சிவாவை எப்படி நம்ம ரூட்டுக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால அத பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அந்த வேலையை நான் பாத்துக்கறேன்.
அத்தை, சிவா மட்டும் இல்ல, வேற யார் நினைச்சாலும் இந்த கேஸ்ல இருந்து சக்தியை காப்பாத்தவே முடியாது. இந்த ஒரு ரீசன் வச்சு லாயர் சொன்ன மாதிரி நாம வின் பண்ணலாம்.
நீங்க என்கிட்ட சொன்னது சரிதாங்க. இங்க இத்தனை பேர் இருந்தும் சீதாவோட மனசு என்ன மட்டும்தான் தேடி இருக்கு. அவ என்கிட்ட என்னமோ சொல்லணும்னு ட்ரை பண்ணா, ஆனா அது என்னன்னு தாங்க தெரியல. அவ கொஞ்சம் நார்மல் ஆனதுக்கு அப்புறமா அவ வீட்டுக்கு போய் சீதாவை பார்த்து அன்னைக்கு நீ என்கிட்ட என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டு நாம தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க வந்து பாக்குற வரைக்கும் சீதா உயிரோட இருந்தா தானே, அதுக்குள்ள அவ கதைய முடிச்சுட்டு அவளுக்கு காரியம் பண்றப்ப உங்ககிட்ட வந்து சொல்றேன். அப்ப என் வீட்டுக்கு வாங்க.
சீதாவுக்கு உன் மேல பெரிய மரியாதை இருக்கு ருத்ரா. அதனாலதான் நீ வீட்டுக்கு வந்ததும் கண்டிப்பா சீதாவை பார்த்தே ஆகணும்னு நான் சொன்னேன். இன்னைக்கு நீ வந்து பார்த்ததும் அவங்களுக்கும் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கும்.
ஆமாங்க, நீங்க சொல்றத நான் ரியலைஸ் பண்றேன். அது என்னன்னு தெரியல, எனக்கும் சீதாவை பார்த்ததும் ஏதோ பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
அம்மா.
ரத்னம், நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னோட நல்ல மனசுக்கு எதுவுமே தப்பா நடக்காது. எல்லா சிச்சுவேஷனும் மாறும். நீ கூடவே இருந்து சீதாவை கவனிச்சுக்கோ. ஏதாவது பண தேவைன்னா தயக்கப்படாம என்கிட்ட கேளு. இன்கேஸ் நான் பிசினஸ் விஷயமா அவுட் ஆஃப் ஸ்டேஷன் எங்கேயாவது போயிருந்தேன்னா நீ எதை பத்தியும் யோசிக்காம இவருக்கு நீ ஃபோன் பண்ணி கேளு. நாங்க எப்பவுமே உதவி பண்றதுக்கு ரெடியா இருப்போம். ஏன்னா எங்களுக்கு நீ ரொம்ப முக்கியம்.
அம்மா, நீங்க இங்க நேர்ல வந்து ஆறுதல் சொன்னதே போதும்மா. இதுவே உங்க பெருந்தன்மைம்மா.
ரத்னம், நான் இவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், உன்ன மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் கிடைச்சதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சக்தி விஷயத்துல நான் அப்செட்டா இருக்கிறது உண்மைதான். ஆனா அதுக்காக ஓ மேலையோ இல்ல சீதா மேலையோ எனக்கு எப்பவுமே கோவமோ வருத்தமோ இருந்ததே கிடையாது. ஆ சரி ரத்னம், நாங்க கிளம்புறோம், பாத்துக்கோ.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. சீதா கொஞ்சம் ஏமாந்திருந்தா என்ன காலி பண்ணிருப்பல்ல, பாத்துக்கிறேன்.
Madam, FIR copy தாங்க.
அவளை இங்க இழுத்துட்டு வாங்க. இதுல ஒரு கையெழுத்து போடு.
எதுக்கு மேடம் நான் இதுல கையெழுத்து போடணும்?
ஓ, எதுக்குன்னு சொன்னாதான் கையெழுத்து போடுவியா? பெண் உரிமைக்காக போராடி நீ ஜெயிலுக்கு வந்திருக்கல்ல, அதான் கவர்மெண்ட்ல உனக்கு அவார்டு கொடுக்க போறாங்களாம், அதுக்காக தான் கையெழுத்து போடு.
இதுல என்ன இருக்குன்னு தெரியாம நான் கையெழுத்து போட முடியாது.
ஏண்டி, நானும் வந்ததுல இருந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, கையெழுத்து போடுன்னு போடாம சீன் போட்டுட்டு இருக்க. அந்த சிலையை திருடி அந்த வீட்டுல பதுக்கி வச்சது நீதான்னு எழுதியிருக்கு. எஃப்ஐஆர் போடணும், ஒழுங்கா கையெழுத்து போடு.
அது எப்படி மேடம் நான் பண்ணாத தப்ப நான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுறது? நீங்க சொல்ற மாதிரி நான் கையெழுத்து போட்டேன்னா உண்மையிலேயே அந்த சிலையை திருடினது நான் தான் எல்லாருமே நினைப்பாங்க. நான் கையெழுத்து போட மாட்டேன் மேடம்.
போனா போதுன்னு உன்னை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கல்ல, அதான் உனக்கு திமிரு ஜாஸ்தி ஆயிடுச்சு. குறைக்க வேண்டிய விதத்துல குறைச்சா உன் திமிரு அடங்கிடும்டி. இங்க பார், நான் ஏற்கனவே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். நீயும் என்ன டென்ஷன் படுத்தாம ஒழுங்கு மரியாதை கையெழுத்து போடு.
யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல, பிபிலாம் ஏறுது. மயிலே மயிலே இறகு போடுன்னு சொன்னா அது போடாது, நாம தான் போய் புடுங்கணும். நான் வந்ததுல இருந்து பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன், கையெழுத்து போடுன்னு. நீ பாடின பாட்டே பாடிட்டு இருக்க. இந்த ஒரு கை நாட்டை வச்சு உன் தலையெழுத்தே மாத்தி காட்டுறேன் பார். போடி உள்ள, போடி.
சிவா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? நீ ஏன் இப்படி இருக்கன்னு ஓரளவுக்கு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன் சிவா, நீ அந்த சக்திய கல்யாணம் பண்ணது அந்த கடவுளுக்கே பிடிக்கல. அதான் அந்த கடவுள் ரூபத்திலேயே அந்த சக்தி ஜெயிலுக்கு போயிட்டா. சிவா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேசாம இருக்க. நான் வேணா ஃபோன் போட்டு இப்பவே லாயரை வர சொல்லட்டுமா? அந்த சக்தி தான் திருடிட்டு இப்ப ஒரு கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டா. இனி இப்படி ஒருத்தி கூட நீ வாழ்றதுக்கு பேசாம அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ வேற ஒரு வாழ்க்கைய பாரு. நான் நம்ம லாயரை வர சொல்லி மத்த விஷயம்லாம் பேசிக்கிறேன். இப்ப இருக்கிற சிச்சுவேஷன்ல ஈஸியா டிவோர்ஸ் கிடைச்சிரும்.